Most most demanding collection, summer special கலெக்ஷனான கலம்காரி saree தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல போட்டிருந்தோம். ரொம்பவே சூப்பரா போன ஒரு கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியல்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன், பியூர் காட்டன்ல ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸோட மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு சிங்கிள் saree பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். இதுல நிறைய கலர்ஸ் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரியான ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருந்து, ஸோ இந்த மாதிரியான பீகாக் டிசைன்ஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் டிசைன்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய ஒவ்வொரு டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பல்கா கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலயும் மல்டிபிள்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல இருக்குங்க. ஒவ்வொரு கலர்லயும் பாத்தீங்கன்னா அவ்வளோ கொண்டு வந்திருக்கோம். வேணும் வேணுன்ற அளவுக்கு நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங்கான சம்மர் ஸ்பெஷல் கலெக்ஷன்ல கலம்காரி சாரி நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ், நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். Pure cotton saree. So single சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ரேட்டுக்கு நீங்க எங்க போய் தேடினாலும் கிடையாது. சிங்கிள் சாரி பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான கலம்காரி saree தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலம்காரி சாரீங்க. ஸோ மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி யூஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயும் ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கோம். பல்காக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வேணுன்றங்க தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுது. இந்த மாதிரி வந்து லைன்ஸ் உள்ள வந்து உங்களுக்கு பிரிண்ட் வச்ச ஒரு பிளவுஸ். ஸோ இதுல வந்து நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இந்த கலம்காரி சாரி இப்போ வந்து ரொம்பவே டிமாண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி இதே கலம்காரி சாரி வேற ஒரு மெட்டீரியல், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலாய் காட்டன், இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இது வந்து பியூர் காட்டன் மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டுமே யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்ல தாராளமாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக யார் வேணால் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரீ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ ரேட் என்னன்னு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய ரேட்டும் நீங்கள் கெஸ் கெஸ் பண்ண ரேட்டும் மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாம். ஸோ யாராலுமே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ரேட் தாங்க நான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நீங்களாம் என்னென்ன ரேட்டு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம Sai Texல இந்த saree four fifty with free ஷிப்பிங்க்கு கொடுக்க போகிறோம். ரேட் எப்படி இருக்குங்க? ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஃபோர் ஃபிஃப்டி. அதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் saree free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த saree வேணுமோ ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ நம்ம Sai Texல நம்ம திரும்பவும் அதை தான் சொல்கிறோம், நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் அழகான ஒரு க்ரீன் கலரில் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் இருக்குது. ஆனால் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுது. லாஸ்ட் டைம் போட்ட கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபோர் பீஸ்க்கு குறையாம எடுக்கவே இல்லை. ரொம்ப ஒரு ரேர் தான் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் அந்த மாதிரி எடுத்தவங்க. சிங்கிள் பீஸ் மோஸ்ட்லி யாருமே எடுக்கல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஒரு நாலஞ்சு கலரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான ரொம்பவே ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நார்மல் வாயில் saree நீங்கள் ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுறதே நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதுவுமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி பேட்டர்ன் வச்சது வந்து four fifty with free shipping. அதாவது அதாவது உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டியில் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸும் கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு மயில் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. அழகாக இருக்குங்க பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குது saree. சாரியோட பல்லு போர்ஷனுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான மயில் டிசைன் வச்ச saree இது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ பார்த்தோம். இது வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு saree வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்துடும். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வருதுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலம்காரி saree. Saree பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். Dark maroon colour, mustard yellow. So ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் நம்ம ஒரு ஃபைவ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலர்லையுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒன் டே டூ டேஸ்க்கு நம்மளுக்கு ஸ்டாக் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்போ சம்மர் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லைங்க. இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போவுமே இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோ டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம மலாய் காட்டன் போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக போச்சு. திரும்பவும் நம்ம டூ த்ரீ டைம் ரீஸ்டாக் கொண்டு வந்திருந்தோம். இன்னைய வரைக்குமே ரீ என்கொயரி வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணிக்கோ. இந்த கலெக்ஷன்ஸ் நியூவாக கொண்டு வந்திருக்கோம். இந்த கலம்காரி saree material உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு கலர்லாம் ஃபேட் ஆகுறது எந்த ப்ராப்ளமே வராது. உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு வந்து மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஸ்டிஃபாக வேணும்னா தாராளமாக ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம், கஞ்சி யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு சாஃப்டாக வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட் பேட்டர்னுங்க. உங்களுக்கு ஒரு இன்னொரு ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கோம். எல்லா கலருமே ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலம்காரி சாரீ இந்த ரேட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டுட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எங்களுக்கு உங்களுக்கு கொண்டு வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டு saree collections, cotton saree, so இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். இப்போ ரஸ்ட் ஆரஞ்சு கலெக்ஷன்ஸ் கூட நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம், நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அந்த அளவுக்கு வந்து நானும் நிறைய பல்காக கொண்டு வந்திருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டேல உங்களுக்கு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த கலெக்ஷனுமே ஸ்டாக் இருக்குங்க. திரும்ப நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜுமே இருக்குது, அதுவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான கலம்காரி சாரீ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நார்மல் உங்களுக்கு காட்டன் சாரியை விட இது ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. நம்ம காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பேட்டர்ன்லாம் மெட்டீரியல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனாக ஒரு காட்டன் சாரீ நம்ம போட்டிருந்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு டீசெண்டான கலெக்ஷன்ஸ். அதோட லிங்க்குமே நான் வேணான்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு மயில் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஒரு கொடி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு பாருங்க. டார்க் மெரூன் கலர் சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
Yellow colour. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான summer special collections Kalamkari saree பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா single saree four fifty with free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட் நீங்கள் எங்கே போய் தேடினாலும் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும் நம்மளுடைய ரேட்லாம் எந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோன்னு. ஸோ ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நிறைய டிசைன்ஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. மல்டிபிள்ஸ்க்கு இருக்குது. வேணுன்றங்க தாராளமாக ஆர்டர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பல்காக கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.